இந்தியாவின் தலைவிதியை தீர்மானிக்கும் நாற்பத்தைந்து வினாடிகள். பாக் எச்சரிக்கை. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ ஒரு முக்கியமான நிமிடத்தை பற்றியது. சரியாக நாற்பத்தைந்து வினாடிகள். அந்த நாற்பத்தைந்து வினாடிகளில் நடந்தது இந்தியாவின் எதிர்கால திசையை தீர்மானித்துவிட்டது. பாக் எச்சரிக்கை. என்ன நடந்தது? ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் ஒரு பயங்கரவாத தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு பின் பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் நிலை முற்றிலும் மாறிவிட்டது. அந்த தாக்குதலில் ஒன்பது பேர் உயிரிழப்பு, முப்பத்தி மூன்று பேர் படுகாயம். இந்த நாற்பத்தைந்து வினாடிகளில் என்ன நடந்தது? அந்த தாக்குதல் நேரம் இந்திய இராணுவம் மிக விரைவாக பதிலடி. அந்த நாற்பத்தைந்து வினாடிகளில் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள லான்ச் பேடை இலக்காக எடுத்தது. பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அதற்கான எச்சரிக்கையை வெளியிட்டது. அதன் பின்னணி, பாகிஸ்தானின் பதில். பாகிஸ்தான் அரசாங்கம் விரைவில் ஒரு எச்சரிக்கை அறிக்கையை வெளியிட்டது. இந்தியாவே பதிலடி கொடுக்கிறீர்கள் என்றால் விளைவுகள் கடுமையானவை எனவும், பஹல்காம் தாக்குதல் குறித்து நாம் தொடர்பில்லை எனவும் கூறியது. ஆனால் சிஆர்பிஎஃப் விசாரணைகளில் அதற்கு மாறான தகவல்கள். இந்த தாக்குதலின் தாக்கம். இந்த தாக்குதலுக்கு பின்னர் இந்தியாவில் உள்ள உள்துறை, பாதுகாப்புத் துறைகள் மிகுந்த விழிப்புடன் செயல்படுகின்றன. இந்த நாற்பத்தைந்து வினாடிகள் நாட்டின் பாதுகாப்பு முனையில் மிக முக்கியமான திருப்புமுனை. இந்தியாவின் தலைவிதி, பாதுகாப்பு மற்றும் அரசியல் திசை இந்த நாற்பத்தைந்து வினாடிகளால் அமைக்கப்பட்டது. பாகிஸ்தானுக்கு ஒரு திடமான எச்சரிக்கை. இந்தியா அமைதிக்காக காத்திருக்கும், ஆனால் பதிலுக்கு தயார். மறக்காமல் உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் பகிரவும். இந்த தகவல் உங்களை பாதித்ததா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை.